அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான பாறை மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். பல விதமாக மீன் குழம்பு வைப்போம். அதில் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது இட்லிக்காக இருக்கட்டும், தோசை, கல் தோசை, செத் தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ஏற்ற ஒரு நல்ல குழம்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காய்ஞ்ச உடனே ஒரு 5 பல் பூண்டு எடுத்துருக்குறோம். 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறோம். அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வதங்கின உடனே ஒரு 2 தக்காளி எடுத்துருக்குறோம். 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கிறோம். தக்காளி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிருங்க. ஆறின உடனே இதில் மசாலா அரைக்க போகிறோம். அதில் என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம வதக்கின வெங்காயம் தக்காளி நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.25 ஸ்பூன் மல்லித்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சட்டியை வச்சுக்கிட்டோம். எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா தான் மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறோம். வெந்தயம் சேர்த்துக்கிறோம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு 20 சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறோம். அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்குறோம். அந்த 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல விழுது, அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. அதில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இந்த பேஸ்ட்டை சேர்த்து வதக்கி விட்ருங்க. தீ கூட இருந்தால் கீழே அடி பிடிக்கும். அதனால் தீயை குறைவாக வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. தண்ணி சேர்க்க வேணாம். அந்த பேஸ்ட்டை மட்டும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த சமயத்தில் மிக்சி ஜாரை அலசி வச்சுருக்கிறோம். அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய எலுமிச்சை அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறோம். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் தேங்காய் பால், கொஞ்சம் தேங்காய் பால் சேர்க்குறோம். நீங்கள் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க.
தேங்காய் பால் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு உரப்பு எல்லாம் போதுமான அளவு இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா உரப்பு தேவை, உப்பு அதிகமாக தேவை அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா மீனை சேர்க்க போகிறோம்.
நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் மீன் சேர்க்க போகிறோம். இன்றைக்கி நாம்
பாறை மீன் எடுத்து வச்சுருக்குறோம். எடுத்து மஞ்சளும் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்குறோம். இப்போ மீனை சேர்த்துக்கலாம்.
தீயை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கோங்க.
மீனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா மீன் வெந்துடும். 10 நிமிஷத்தில் ஒரு 10 நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த சமயத்தில் ஒரு சின்ன பேனில் வெங்காயம் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கிறோம். இதை தாளித்து ஊற்றிடுங்க. இது சேர்த்தீங்கன்னா குழம்பு நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஜீரகம் வேணும்னா ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கலாம். இது மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் குழம்பு தண்ணியாக தாங்க இருக்கும். இனி ஒரு மணி நேரம் கழித்து குழம்பு நல்லா கொஞ்சம் கட்டி ஆயிரும். அதனால் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, நம்மளோட மீன் குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.